அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் இப்போது இங்கு வந்ததுக்காக நாம் ஒரு நினைவு சின்னத்தை கொடுப்பதற்காக இங்கு தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அதை கொடுப்பதற்காக அகில இலங்கை தௌஹீத் ஜமாத் தலைவர் மௌலவி CMM Abu Salih அவர்களை அழைக்கின்றோம். அவர் இதை கொடுக்குமாறு வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக நாம் ஒரு மதரசா, ஒரு இஸ்லாமிய அமைப்பு என்ற ரீதியிலேயே எமக்கு வரக்கூடிய குற்றச்சாட்டுகளை பாராளுமன்றத்திலேயே விலக்கி வைப்பதற்காக சொல்லி வைப்பதற்காக வேண்டி சிங்களத்திலான ஒரு தர்ஜுமாவை நாங்கள் இப்போது வழங்கப் போகின்றோம். அத்துடனேயே அதிலேயே எம்முடைய தௌஹீத் ஜமாத்தின் பணிகள் அடங்கி இருக்கின்றது. அதே போன்று அதிலே அவருக்கு தேவையான சத்திய குரல் பத்திரிகையும் இருக்கின்றது. எனவே இதை வழங்குவதற்காக வேண்டி எமது வெல்ஃபேர் யூனிட் சேர்மன் சகோதரர் NAM Badruddin அவர்களை அழைக்கிறோம். அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா அழகான முறையிலேயே சிறப்பான முறையிலேயே எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்தான். அந்த ரப்புக்கே எல்லா புகழும். எனவே இத்துடன் நம்முடைய இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.